ஒரு மிகப்பெரிய கப்பற்படை தளபதியாக வேண்டும் என்கின்ற ஒரு எண்ணம் ஒரு சிறு பையனிடத்திலே காணப்பட்டது. ஒரு நல்ல வசதி நிறைந்த குடும்பத்தில் பிறந்தவன். ஆனால் அவனுக்குள் இருந்த எண்ணம், ஒரு கப்பற்படையிலே நான் தலைவனாக மாற வேண்டும் என்கின்ற எண்ணம் அவனிடத்திலே சிறு வயதிலிருந்தே காணப்பட்டது. அதை குறித்து அறிந்து கொள்வதற்காக அவன் பல காரியங்களை கற்றுக்கொள்கின்றான். அப்பொழுதுதான் அவனுக்கு தெரிய வருகின்றது, கப்பற்படைகளை பணியாற்றுவது என்பது எளிதான காரியம் அல்ல, கடினமான காரியம். அதற்கு தன்னையும் தன்னுடைய சரீரத்தையும் பக்குவப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று எண்ணுகிறான். தன்னுடைய வீட்டிலே தன்னுடைய வசதி வாய்ப்புகளை எல்லாம் அவன் வேண்டாம் என்று சொல்கிறான். தரையிலே சாதாரணமாக படுத்து தூங்க வேண்டும், சாதாரணமாக வாழ வேண்டும். அப்பொழுதுதான் நான் அந்த கப்பற்படை தலைவனாகின்ற பொழுது நான் அதிலே சாதிக்க முடியும் என்று முடிவெடுத்தவனாக அந்த ஒரே ஆசை, அந்த ஒரே எண்ணம், எப்படியாவது இந்த கப்பற்படையிலே நான் உயர்ந்த நிலைமைக்கு வர வேண்டும், அதனுடைய தலைவனாக மாற வேண்டும் என்கின்ற எண்ணத்தோடு தன்னுடைய சிறு வயதிலும் வாலிப பிரயாயத்திலும் அவன் அங்கு செலவிடுகின்றான். அவன் நினைத்த வண்ணமாக அந்த கப்பற் படை தலைவனாக மாறுவதற்கு அதிலேயும் அவன் சேருகின்றான். கப்பற்படைகளை பணியாற்றுகின்ற வாய்ப்பும் அவனுக்கு கிடைக்கின்றது. அப்படி பல தீவுகளுக்கு அவன் பிரயாணப்பட்டு செல்கின்ற பொழுது ஒரு தீவிலே அங்கே ஞாயிறு பாடசாலை நடைபெறுகின்றது. அப்பொழுதுதான் அவன் பார்க்கின்றான், பல நாட்களாக நாம் கடலிலே இருந்திருக்கின்றோம், இன்றைக்கு என்ன கிழமை என்று கூட தெரியாத அளவிற்கு அன்றைய காலகட்டங்களுடைய சூழ்நிலை. ஏனால் நவீன வசதிகள் கிடையாது. நடைபெறுகின்ற அந்த ஞாயிறு பாடசாலை வைத்து இன்றைக்கு ஞாயிறு என்றவன் நினைக்கின்றான். அந்த தீவையும் விட்டவன் கடந்து வருகின்றான். அவனுக்கும் ஆண்டவருக்கும் மிக அதிக சம்பந்தம் கிடையாது. அவனுடைய எண்ணமெல்லாம் கப்பற்படையிலே நான் சாதிக்க வேண்டும், அதுதான் அவனுடைய ஆசை. திரும்பி வருகின்றான். அங்கு தன்னுடைய வீட்டிலே ஓய்வெடுக்கக்கூடிய நாளிலே அவருடைய தாயார் மூலமாக ஆண்டவருடைய அன்பை அவன் கண்டுகொள்கின்றான். மீண்டும் கப்பற்படைக்கு செல்கின்றான். அங்கு ஆண்டவருடைய ஊழிய அழைப்பை அவன் பெற்றுக் கொள்கின்றான். என்ன ஊழியத்தை செய்ய வேண்டும் என்று அவனுக்கு தெரியவில்லை. சவுத் ஆப்பிரிக்கா, தென் ஆப்பிரிக்காவுக்கு அவன் கடந்து செல்கின்றான். அங்கு பல பிரச்சனைகளையும் பண இன்னல்களையும் அவன் சந்திக்கின்றான். ஒரு ஆத்மாவை கூட அவன் அங்கு ஆதாயப்படுத்தவில்லை. மிகுந்த வேதனையோடும் துக்கத்தோடும் அங்கிருந்து தன்னுடைய நாட்டிற்கு திரும்பி வருகின்றான். பல தீவுகளுக்கு பிரயாணப்பட்டு சென்றது இவன் கப்பற்படையில இருந்ததினாலே பழக்கம். ஆகவே நினைக்கின்றான், ஏற்கனவே நாம் பிரயாணப்பட்டு சென்றோமே, அந்த பகுதிக்கு செல்லுவோம், அங்கு ஞாயிறு பாடசாலை நடைபெற்றதே, அந்த பழங்குடியின மக்கள் மத்தியிலே நாம் பணியாற்றுவோம் என்று அவன் அந்த தீவுக்கு செல்கின்றான். தென் அமெரிக்காவிலே காணப்பட்ட திகில் என்கின்ற ஒரு தீவு. மனிதர்களுக்கும் அந்த மக்களுக்கும் தொடர்பே கிடையாது.
அந்த அளவிற்கு கடலிலே காணப்படுகின்ற ஒரு தீவு. அந்த தீவிற்கு அவன் செல்ல பிரயாணப்பட்டு செல்கின்றான். முதலாவது அங்கு அவன் செல்கின்றான், உள்ளே செல்ல முடியவில்லை, தோல்வியோடு திரும்பி வருகின்றான். திரும்ப தன்னுடைய 6 நண்பர்களோடு அவன் திரும்பி செல்கின்றான். திரும்பி செல்லுகின்ற பொழுது அங்கு கடலிலே மிகப்பெரிய அலை ஏற்படுகின்றது. அவர்கள் 2 கப்பலிலே அங்கு சென்றார்கள். அந்த 2 கப்பல்களே சேதமடைகின்ற நிலை. அப்பொழுது இவர்கள் ஏற்கனவே வருகின்ற பொழுது இவர்களுக்கு தேவையான உணவு எல்லாவற்றையும் இவர்கள் தான் கொண்டு வர வேண்டும் என்றால் அந்த காட்டிலே எதுவும் அவர்களுக்கு கிடைக்காது. ஆகவே வருகின்ற அந்த சூழ்நிலை காணப்பட்டது. இப்பொழுது இவர்கள் வந்த நாட்களுக்கு பிற்பாடு இவர்களை அனுப்பிய நாட்டிலிருந்து இத்தனை நாட்களுக்கு பிற்பாடு உங்களுக்கு தேவையான உணவு ஒரு படகின் மூலமாக, கப்பலின் மூலமாக உங்களுக்கு அனுப்பி வைக்கப்படும். இதுதான் அவர்களுக்கு ஒரே நம்பிக்கை. இது முடிந்த பிற்பாடு இன்னொரு கப்பல் வரும், அதுதான் ஒரே எதிர்பார்ப்பாக இருந்தது. ஆனால் இவர்கள் நினைத்த அந்த தீவை அடைய முடியவில்லை. அங்கு மிகப்பெரிய சேதம் ஏற்படுகின்றது. ஆகவே தங்களுடைய சேதமடைந்த கப்பல்களோடு அருகில் இருந்த வேறொரு தீவுக்கு செல்ல வேண்டும் என்று அவர்கள் எண்ணுகின்றார்கள். இப்பொழுது வரக்கூடிய கப்பலுக்கு இவர்கள் தகவலை தெரிவிக்க வேண்டும். அந்த பாறையிலே கற்கள் நிறைந்த அந்த பாறையிலே பொறிக்கின்றார்கள், நாங்கள் இங்கே இல்லை, அருகில் இருக்கக்கூடிய தீவிற்கு எங்களுடைய உயிரை காப்பாற்றுவதற்காக செல்கிறோம் என்று எழுதி வைத்துவிட்டு இவர்கள் செல்லுகின்றார்கள். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, அந்த இடத்தில் அவர்கள் சென்று அங்கு அவர்களிடத்தில் இந்த உணவு அங்கு காலியாகிவிட்டது. இப்பொழுது பசியோடும் பட்டினியோடும் கிடைக்கின்றார்கள். அங்கு தன்னுடைய அங்கு எழுதி வைத்திருந்த நாட்குறிப்பில் அவர் எழுதி வைத்திருக்கிறார், பல நாட்கள் நாங்கள் பசியோடு இருந்து நடக்க முடியாமல் நாங்கள் 7 பேரும், நானும் என்னோடு வந்த 6 பேரும் படுத்த படுக்கையாகிவிட்டோம். அந்த பசியை ஆற்றுவதற்கு முன்பதாக அங்கு கிடைத்த இலைகளையும் மிருகங்களையும் அவர்கள் நெருப்பிட்டு சாப்பிட்ட அனுபவங்களையும் அவர்கள் சொல்லுகின்றார்கள். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இப்பொழுது அவர்கள் எதிர்பார்த்திருந்த அந்த கப்பல் இவர்கள் இருந்த இடத்திற்கு வரவில்லை. தன்னுடைய டைரியிலே அவர் எவ்விதமாக எழுதியிருக்கிறார், இன்னும் சில நாட்களுக்குள் நாங்கள் மரித்து போய்விடுவோம். இந்த பழகுன இடையின மக்களின் சார்பாக நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம், ஒரு மிஷினரி சங்கத்தை ஆரம்பித்து எப்படியாவது இந்த தென் அமெரிக்காவினுடைய தீவுகளிலே ஆண்டவருடைய பணியை செய்ய முன்வாருங்கள். இந்த பகுதிகளில் அவர்கள் பல மாதங்கள் இருந்தபடியினாலே பல திட்டங்களை எழுதுகின்றார். இப்படி இப்படி வந்தா இங்கே மிஷன் பணி சாத்தியமாகும் என்று திட்டங்களை எல்லாம் படுத்த படுக்கையில இருந்து அவர்கள் எழுதுகின்றார்கள். கிட்டத்தட்ட 20 நாட்கள் தாமதமாக இவர்கள் எதிர்பார்த்த அந்த கப்பல் இவர்கள் இருந்த இடத்திற்கு வந்தது. அப்பொழுது 7 பேரும் மரித்த சடலங்களாக அங்கு இருந்தார்கள். அவர்கள் எழுதியிருந்த நாட்குறிப்பு மாத்திரமே அங்கு இருந்தது. அதை எடுத்து பார்த்து அவர்கள் நினைத்த பொழுது எந்த அளவிற்கு இந்த மனிதனிடத்திலே அந்த மக்கள் இயேசுவை அறிந்து கொள்ள வேண்டும், மீட்படைய வேண்டும் என்ற ஆசை இருந்திருந்தால் அவர்கள் அந்த இடத்திலேயே தங்களுடைய ஜீவனை விட்டிருப்பார்கள் என்று சொல்லி அவர்கள் திரும்பி வருகின்றார்கள். தங்களுடைய நாட்டிலிருந்து படகோனியர் மிஷனரி சங்கம் என்று சொல்லி ஒரு மிஷனரி சங்கத்தை அந்த தீவுகளுக்கு செல்வதற்காக ஆரம்பிக்கின்றார்கள். சில ஆண்டுகளுக்கு பிற்பாடு அதே தீவுக்கு ஒரு கப்பல் வந்தது. அந்த கப்பலுக்கு ஆலன் கார்டினர் என்று பெயரோடு அந்த கப்பல் அந்த தேசத்திலிருந்து அனுப்பி வைக்கப்பட்டது. அந்த தேசத்திலே, அந்த தீவிலே மீண்டும் நற்செய்தி பணி ஸ்தாபிக்கப்பட்டது. அந்த மனிதன் தான் கப்பற்படை தளபதியாக பணியாற்றிய ஆலன் பிரான்சிஸ் கார்டினர். அவருடைய மரணத்திற்கு பிற்பாடு அவருடைய பெயரிலே அந்த கப்பல் அந்த தீவிற்கு அனுப்பி வைக்கப்படுது. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, தன்னுடைய வாழ்நாளிலே ஒரு ஆத்துமாவை கூட சந்திக்கவில்லை, தன்னுடைய வாழ்நாளிலே ஒரு சபையை கூட கட்டவில்லை, தன்னுடைய வாழ்நாளிலே ஒரு பணித்தளத்தை கூட ஸ்தாபிக்கவில்லை, தன்னுடைய வாழ்நாளிலே ஒரு கூடுகையையோ ஒரு ஆராதனையையோ அவர் நடத்தியதில்லை. ஆனால் அந்த தீவிலே அவர் விதைக்கப்பட்ட கோதுமை மணி அந்த தீவுகள் முழுவதும், அந்த பழங்குடியின மக்கள் முழுவதும் கிறிஸ்துவை மீட்பராக, இரட்சகராக ஏற்றுக்கொள்ள வழிவகுத்தது. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இதுதான் மீட்பின் பணியை குறித்த வாஞ்சை. ஒருவேளை அவர் நினைத்திருக்கலாம், என்னால் ஒரு ஆத்துமாக்களை கூட சந்திக்க முடியவில்லை, எங்கு நான் சென்றாலும் அங்கு தடையாக எனக்கு அமைகின்றது. சவுத் ஆப்பிரிக்காவுக்கு சென்றேன், அங்கும் எனக்கு தடை. தென்னாப்பிரிக்காவுக்கு சென்றேன், அங்கும் எனக்கு தடை. அமெரிக்காவின் தீவுகளிலே உள்ளே என்னால் கால்களை வைக்க முடியாதபடிக்கு இயற்கையின் சேதங்கள். கடைசியிலே அங்கு ஏற்பட்ட பசியினாலும் வருத்தத்தினாலும் ஸ்கர்வி என்கின்ற நோய் பாதிக்கப்பட்டவர் இறந்தார். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த சூழ்நிலையிலும் அவர் கிறிஸ்துவை குறித்து அறிவிக்க வேண்டும் என்கின்ற வாஞ்சையையும் விருப்பத்தையும் விட்டு அவர் பின்வாங்கவில்லை. கிறிஸ்துவின் அன்பு எங்களை நெருக்கி வருகிறது.